Hi hello welcome to TamilMona vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா aiyappan கோயிலில் இருக்கிறோம். aiyappan கோயில்னால் இது வந்து அங்கே sabarimalai aiyappan கோயில் இல்லை, ஈரோடு செக் போஸ்ட் இருக்கிற aiyappan கோயில். இந்த கோயிலுக்கு நானும் இப்போ தான் முதல் டைம் விசிட் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள். இங்கே இருமுடி கட்டுறதுக்காக ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருமுடி கட்டியிருந்தாங்க. அதில் aiyappan தரிசனம் பாருங்கள். இங்கே ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து annathanam போடுறாங்க. கார்த்திகை ஒன்றாம் நாள் பதினேழு பதினொன்று ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு annathanam போடுவாங்க. நீங்களும் வில்லிங்க இருந்தால் இங்கே வந்து annathanam போடலாம். இங்கே annathanam போடுற மாதிரியா இருந்தால் முன்னாடியே ஆலயத்துக்கு வந்து கோயில் நிர்வாகிகிட்ட வந்து நீங்கள் சொல்லணும், annathanam போடுறோம், நீங்கள் வந்து சொல் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. இதுதான் annathanam போடுறாங்க. சாப்பாடு நல்லா இருந்தது. தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, ஊறுகாய் எல்லாம் வச்சு போட்டிருந்தாங்க. அது ஐயப்ப பக்தர்களுக்கு போட்டனால சரி நாங்களும் கூட வந்தனால நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். அதெல்லாம் எதுவும் சொல்லலை, சாப்பாடு சூப்பராக இருந்தது. மாதமாக annathanam போடுறாங்க. உங்களுக்கும் annathanam கொடுக்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா இந்த கோயிலில் போய் விசிட் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.